Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
கடந்த 2018ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய ஆண்கள் கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக ஜஸ்டின் லாங்கர் பதவியேற்ற போது பத்திரிகையாளர் சந்திப்பில் களத்தில் உங்களுக்கான பெரிய சவாலாக எதை கருதுகிறீர்கள் என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த ஜஸ்டின் லாங்கர், உலக கோப்பை, ஆஷஸ் என நிறைய பெரிய தொடர்கள் வரப்போகின்றன. ஆனால் அதையெல்லாம் விட பெரிய சவால் என்றால் இந்திய அணிக்கு எதிராக இந்தியாவில் ஆடும் டெஸ்ட் தொடர்தான். நாங்கள் ஒரு சிறந்த கிரிக்கெட் அணியா என்பதை இந்தியாவை இந்தியாவில் வீழ்த்துவதை வைத்துதான் மதிப்பிடுவோம். 2004ஆம் ஆண்டு நாங்கள் இந்தியாவை இந்தியாவில் வீழ்த்திய போது நான் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறியதைப் போல உணர்ந்தேன் என்று அவர் கூறினார். அப்படி இந்தியாவில் இந்திய அணியை வீழ்த்துவது என்பது கடினமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் நடந்த கடைசி 4 டெஸ்ட் தொடர்களில் இந்திய அணி 2 தொடர்களில் தோல்வியை தழுவியது. அதிலும் 2 தோல்விகளும் கௌதம் கம்பீர் இந்திய அணியின் பயிற்சியாளராக பொறுப்பேற்ற பின் நடந்தவை என்பதால் கௌதம் கம்பீரை இணையத்தில் நெட்டிசன்கள் வசைபாடி மீம்ஸ் போட்டு வருகின்றனர். அண்மையில் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் 2-0 என்ற கணக்கில் இந்திய அணி படுதோல்வி அடைந்த நிலையில் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் செய்த தேவையற்ற மாற்றங்களும் தவறான தேர்வுகளும் தோல்விக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. போட்டிக்கு பிறகு பேசிய கம்பீர், நாங்கள் கேட்டது இதுபோன்ற ஒரு ஆடுகளத்தை தான், எங்களுக்கு துல்லியமாக கிடைத்தது. பிட்ச் நிர்வாகி எங்களுக்கு மிகவும் உதவினார். நாம் சரியாக விளையாடவில்லை என்றால் இப்படித்தான் நடக்கும் என்று கூறியிருந்தார். அதாவது பேட்டிங்கிற்கு சிரமமான இந்த ஆடுகளத்தை நாங்கள்தான் கேட்டு வாங்கினோம் என்று கம்பீர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டது BCCI வட்டாரத்தில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சொந்த மண்ணிலேயே பேட்டிங் செய்ய திணறும் அளவுக்கு ஒரு ஆடுகளத்தை கேட்டு வாங்கிவிட்டு அதில் தோற்ற பிறகு அதை பெருமையாக சொல்வதா என பலரும் கௌதம் கம்பீரை சமூக வலைதளங்களில் ட்ரோல் செய்து வருகின்றனர். மேலும் பலரும் கௌதம் கம்பீரை இந்திய அணியின் முன்னாள் பயிற்சியாளர் கிரேக் சாப்பலுடன் ஒப்பிட்டு வருகிறார்கள். இந்திய அணியின் இருண்ட காலம் என்று கிரேக் சாப்பல் பயிற்சியாளராக இருந்த காலத்தை சச்சின் டெண்டுல்கர் கூறுவார். ஏனென்றால் 2007 உலகக்கோப்பை தோல்வி, அதற்கு முன் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஏற்பட்ட தோல்விகள் என ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் சீனியர் வீரர்களை கிரேக் சாப்பல் ஓரம் கட்டினார். மூத்த வீரர்களை எப்படி கிரேக் சாப்பல் ஓரம் கட்டினாரோ அதை போலவே மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்களை கௌதம் கம்பீர் ஓரம் கட்டியதாக கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன.
தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவிய நிலையில் மைதானத்தில் இருந்த சில இந்திய அணி ரசிகர்கள் கௌதம் கம்பீருக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பி எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் இந்திய அணி நிர்வாகிகள் மைதானத்தில் இருந்த போலீசாரிடம் புகார் அளித்தனர். அதன் பின்னர் கௌதம் கம்பீருக்கு எதிரான முழக்கத்திற்கு முக்கிய காரணமாக இருந்த நபரை போலீசார் கைது செய்தனர்.
Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.